4 ஏக்கர் பூமி உங்களுக்காக இன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான தோட்டங்க. தோட்டம் வந்து பொள்ளாச்சியிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலையும், உடுமலைப்பேட்டையிலிருந்து பக்கத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் ரோடு பேஸ் மட்டும் கிட்டத்தட்ட 1000 அடி இருக்குதுங்க. ஒரு அடி ரெண்டு அடி இல்லை, 1000 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஈல்டோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு பக்காவான ஒரு தனி கிணறு வந்துடுதுங்க. அதுவும் வந்து Free EB-யோட வந்துடுதுங்க. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கரெக்டாக பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 20 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணிடலாம். அதாவது பொள்ளாச்சி டு கஞ்சம்பட்டி, கஞ்சம்பட்டியில் தேவனூர் போகிற வழியில், தேவனூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அருமையான தோப்புங்க. நல்ல ஒரு வருமானம் கொடுக்குற 4 ஏக்கரா ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உங்கள் ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 70 லட்ச ரூபா கேட்குறாரு. அதுவும் வந்து சொல்லும் விலை தான். அதிலிருந்து நம்ம குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பண்ணை வீடு வந்து சூப்பரான ஒரு வீடு, அட்டகாசமான ஒரு வீடு இருக்குங்க. அதெல்லாம் மாட்டு ஷெட்டு, போக்குவரத்து எல்லா சௌகரியங்களும் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் இல்லை வந்துட்டு சொந்தத்துக்கு வச்சுக்கிறதுனாலுமே சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு ஈல்டோடு இருக்குது. எல்லா சௌகரியத்தோடையுமே இருக்குங்க. இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.